இது வந்து கொடி சம்மங்கி, ஒரு சிகட்டு பூத்துட்டாங்க. அடுத்தது கொடி ஏறிட்டே இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் இது வளர இன்னும் ஒரு ஆறுலேருந்து ஒரு வருஷம் கூட ஆகிடும் காய் பிடிக்கிறதுக்கு. அதனால நான் உள்ளே வந்து ஊடு பயிராக கீரை போட்டிருக்கேன். ஏன்னா இது காய்ச்சோடனே இது பிடிங்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால இது வந்து இட்லி பூ, சிவப்பு கலர் பிச்சி பூன்னு சொல்லுவாங்க, இட்லி பூன்னு சொல்லுவாங்க. ரெட் கலர் இது பூ இருந்து பறிச்சுட்டு இப்போ ரெண்டாவது வாட்டி துளிர் வச்சுருக்கு. இது வந்து மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. நான் கட்டிங்ஸ் போ எடுத்துட்டேன், ஒரு வாட்டி கட் பண்ணி எடுத்துட்டேன். இது அடுத்த திருப்பி மறுபடியும் துளிர் வச்சுருக்குறாங்க. இது வந்து எல்லோ கலர் ரோஸ், நிறைய முட்டு வச்சுருக்கோம். இது எல்லோ. காலையிலே பூவெல்லாம் பறிச்சிட்டோம். இது எல்லோ. அது வந்து பிரண்டை. வாரத்துக்கு ரெண்டு வாட்டி பிரண்டை துவையல் அரைக்கிற அளவுக்கு பிரண்டை வந்துடும். இப்போ எல்லாம் பறிச்சாச்சு. அடுத்த துளிர் இருக்குது. பிரண்டைக்கடியிலே வல்லாரை போட்டிருக்கேன். நாட்டு வல்லாரை, ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு வல்லாரை. இதுவும் வாரத்தில் ஒரு நாள் பறிச்சிடலாம். இது வந்து ஒரு பிங்க் கலர் ரோஸ், குட்டி குட்டியாக பூக்கிற ஒரு பிங்க் கலர் ரோஸு. இது வந்து ஒரு ரெட் கலர் ரோஸ். இதில் இதில் முட்டு இருக்குது. இதில் என்ன முட்டு வைக்கல, இது முட்டு வச்சிருக்கு. இது ஒரு எல்லோ ரோஸ். இங்கே ஒரு எல்லோ ரோஸ் இருக்குது, இங்கேயும் ஒரு எல்லோ ரோஸ் இருக்குது. இது வந்து பிங்க் ரோஸ். இது வந்து இந்த மாதிரி ஒரு பிங்க் ரோஸ். இதில் வந்து ரெண்டு செடி வச்சுருக்கேன் நான். தொட்டி கொஞ்சம் பெருசு தொட்டின்றதுனால நான் ரெண்டு செடி வச்சுருக்கேன். இது ஒரு செடி, இது ஒரு செடின்னு சொல்லி ரெண்டு செடி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்படி ஒத்த இதழ் சின்னதாக வர பிங்க் ரோஸ் பூக்கும். இது வந்து பெரிய பிங்க் பூ வந்து நல்லா பெருசாக இருக்கும். ரெண்டு செடி இருக்குது. இது வந்து திராட்சை கொடி போட்டிருக்கோம். திராட்சை நல்லா கொடி ஏறி இருக்குது. பந்தல் நல்லா ஏறி நல்லா நிறைய பிரான்ச்சஸ் விட்டுருக்குது. நான் காயெல்லாம் வைக்கலை. இதில் ஒரு கொடி இருக்குது. இதுக்குள்ளே ஒரு வல்லாரை வச்சுருக்கேன். இது ஒரு பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ் தான். இதுவும் இதை தட் இதுவும் பன்னீர் ரோஸ் தான். இதுவும் ரெண்டுமே பன்னீர் ரோஸ் தான். இதில் ஒரு முட்டு இருக்குது. இந்த இதில் ஒரு முட்டு கூட இன்னும் வைக்கல. இப்போ தான் எல்லாம் வெட்டி விட்டுருக்குறோம். இதில் வந்து சின்ன சின்ன முட்டு இருக்குது. இது ஒரு ரோஸ். இது வந்து குட்டி குட்டியாக பூக்கிற பட்டன் ரோஸ். இது வந்து மல்லிகைப்பூ, நாட்டு மல்லிகை. இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு, அதனால் குட்டி குட்டியாக முட்டு சின்ன சின்னதாக இருக்குது. இதோட முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது க்ரூம் பண்ணி விட்டுறணும், நல்லா ஒட்டை வெட்டி விட்டுறணும். இது வந்து தக்காளி.
இது ஃபுல்லாகவே தக்காளி தான் போட்டிருக்கிறோம். நிறைய காய் பிடிச்சிருக்கு தக்காளியில். நிறைய காய் இருக்கும். காய் பூ பிஞ்சு நிறையா இருக்கும். இந்த இது ஃபுல்லாகவே தக்காளி தான். நாட்டு மல்லி நான் முட்டு சின்ன சின்ன முட்டு இருக்குது. இது வந்து இருவாச்சி மல்லி. இது வெட்டி விட்டு இப்போ தான் துளுத்துருக்குது இருவாச்சி மல்லி. இது வந்து மாதுளை. மாதுளை இதெல்லாம் பெண் பூவு, இதுதான் ஆண் பூவு. காய் வச்சிருக்குது ஆண் பூ, காய் பிடிச்சிருக்குது. பார்ப்போம் காய் பெருசாக வருதா கொட்டிடுதான்னு தெரியல, பார்ப்போம். வந்திருக்குது காய். இதுவும் அதே தான் காய் பிடிச்சிருக்குது. இது வந்து அடுக்கு மல்லி. சீசனே இல்லை, ஆனால் முட்டு பாருங்க, நிறைய முட்டு இருக்குது. அடுக்கு மல்லி. இது வெண்டைக்காய் சீசன் முடிய போகுது. இனி இதெல்லாம் எடுத்துட்டு தை பட்டத்துக்கு தான் போடணும். இது ஃபுல்லாகவே வெண்டைக்காய் தான். இது இப்போ போட்டிருக்கேன், விதை போட்டிருக்கேன். இது இப்போ நாற்று போட்டிருக்கேன், எடுத்து வேறு இதெல்லாம் மாற்றி வைக்கணும். இதில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கும் பசலைக்கீரையும் போட்டிருக்கேன். இஞ்சி இஞ்சி நல்லா மூணு துளிர்கிட்ட வந்திருக்கு, இப்போ தான் வந்துட்டு இருக்குது இஞ்சி. இது மருதாணி. மருதாணி வந்து எப்படியும் எல்லா விசேஷத்துக்கும் நாங்கள் வீட்டிலேருந்து பறிக்கிற அளவுக்கு மருதாணி இருக்கும். இது வந்து ஓமவல்லி வெட்டி விட்டுருக்கேன். நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, அதனால் வெட்டி விட்டுருக்கேன். இது வந்து சாத்துக்குடி பாருங்கள், சாத்துக்குடி சின்னதுலேயே காய்க்கும். நல்லா பாருங்கள் காய், ரெண்டு காய் இருக்குது, ரெண்டு சாத்துக்குடி இருக்குது. பழுக்க போகிறாங்க, இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நல்லா பழுத்துரும். பழுத்தோடனே பறிச்சிடலாம். பறிக்கும்போது நான் காட்டுறேன். அதுக்குள்ளே ஒரு மிளகா செடி தானாகவே முளைச்சி வந்திருக்கு மிளகா. இது வந்து செவந்திய பூ, அவரைக்காய் அதுலேயே முளைச்சி வந்திருக்குது. நல்லா நிறைய செவந்திய பூ, வெள்ளை செவந்தி இது. நல்லா வெள்ளை கலர் பூ ஃபுல்லாக வச்சிருக்குது. முட்டு காய். இது கருவேப்பிலை. இது ஜாதி பூ. சீசன் முடிஞ்சிருச்சு, அதனால பூவெல்லாம் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இது வந்து சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க. இது இதுலேயும் இப்போ இதில் டெய்லி பூ இருக்கும். சின்ன செடின்றதுனால மூணு நாள் இருக்குது. இது முல்லைப்பூ, பச்சை முல்லை. இதுலேயும் பூ இருக்குது. இது மஞ்சள். இது பக்கத்தில் வந்து வச்சிங்கன்னா பிரியாணி இலை. இது பிரிஞ்சி இலை, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. இது போட்டு பிரியாணி செஞ்சோம்னா சாப்பாட்டில் வந்து பாஸ்மதி ரைஸு அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது வந்து அன்னாசி, அன்னாச்சி பழம் வச்சுருக்கோம். இது கத்திரிக்காய். இது ஃபுல்லாகவே கத்திரிக்காய் தான். நல்லா கத்திரிக்காய் நல்லா ஒரு இது ஃபுல்லாகவே கத்திரிக்காய் தான் போட்டிருக்கோம். நல்லா கத்திரிக்காய் நிறைய காய் பிடிச்சிருக்கோம். பெரிய பெரிய காயாக இருக்கும், பச்சை கத்திரி. இப்போ இதுக்குள்ளே வந்து நாற்றெல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து ப்ளூ கலர் கத்திரி போட்டிருக்கேன். இங்கேயும் இருக்கும்.
இது ஃபுல்லாகவே கத்திரி தான். துளசி நான் பூ வெட்டி விட்டுருக்கிறேன் துளசியில். இது வந்து புதினா நல்லா வளர்ந்துருக்கும். புதினா நல்லா இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் புதினா. இதுவும் ஒரு கத்திரி தான். எல்லாமே கத்திரி. இதில் வந்து கீரை விதை போட்டிருக்கேன். கீரை முளைச்சிருக்கு. கீரை விதை தான் போட்டிருக்கேன். இது எலுமிச்சப்பழம், சின்னதுலேயே காய்க்கிற எலுமிச்சப்பழம். இப்போ தான் ஒரே ஒரு பிஞ்சு வச்சிருக்கு. குட்டியாக ஒரே ஒரு பிஞ்சு வச்சிருக்கு. கொத்து கொத்தாக காய்க்கிறது இது. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு பிஞ்சு வந்திருக்கு. இது அவரைக்காய். இது முடிஞ்சிருச்சு. அடுத்த விதை புதுசாக போடணும். இதில் இருக்குது, இன்னும் பறிக்கலை. இந்த இதெல்லாம் இப்போ முடிஞ்சோடனேயே இந்த அவரைக்காய் இதெல்லாம் பறித்து முடித்தோடனே அடுத்த விதை போட்டு விடணும். இருக்குது ஒரு ஒரு குழம்புக்கு வர அளவுக்கு அவரைக்காய் இருக்குது. இது ஒரு சின்ன நாற்று அவரைக்காய் நாற்று போட்டிருக்கேன், வந்திருக்கு. மாற்றி வச்சு விடணும். இது பசலைக்கீரையும் சங்குப்பூவும் ஒன்றா வச்சுருக்கோம். பசலைக்கீரை, சிவப்பு பசலைக்கீரை. இது கொத்தவரங்காய். கொத்தவரங்காவும் காய்ச்சி முடிச்சிருச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் இனிமேல் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வேறு நாற்று போடணும். இது வந்து இது ஒரு அவரைக்காய். அதுக்குள்ளே மாங்காய் முளைச்சிருக்கு, இருக்கு மாங்காய். இது பீன்ஸு. ஆல்ரெடி நான் பீன்ஸ் பறிக்கிறது ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். பீன்ஸு ஆல்ரெடி பறிச்சாச்சு. இது பீன்ஸு. இதில் வாழை மரமும் வச்சுருக்கேன், வந்திருக்கு. இது முருங்கைக்காய் ஃபேவரட். பாருங்கள் காய் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கும்னு. நல்லா பெருசாக இருக்கும் காய். இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். நல்லா நீளமாக தரையவே தொட்டுரும், அந்த அளவுக்கு நீளமாக இருக்கும் காய். இன்னும் நல்லா முத்தி வரும். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இங்கே பிஞ்செல்லாம் நிறையா இருக்குது. இது சுண்டக்காய். பக்கத்துலேயே சுண்டக்காய் போட்டிருக்கேன். சுண்டக்காய் நிறையா இருக்குது. கொத்து கொத்தா திராட்சை திராட்சை கொத்து மாதிரி நிறையா இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சிடணும் பறிச்சிடணும். இது கொய்யாக்காய். ஆல்ரெடி கொய்யாக்காய் பறிச்சாச்சு, வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அடுத்த பிஞ்சு வச்சுருக்குறாங்க. அடுத்த பிஞ்சு வச்சுருக்குறாங்க. அடுத்ததெல்லாம் துளிர் இருக்குது. நுனியெல்லாம் கிள்ளி விட்டுருக்கோம், வெட்டி விட்டுருக்கோம். ப்ரூம் பண்ணி விடவும் நிறைய செடி காய் கிளை வச்சுருக்குது. நிறைய கிளை அடிச்சிருக்கு. இது அரளிப்பூ. இதுவும் காலையிலேயே சாமிக்கு பூ பறிச்சாச்சு. நிறையா காய்ச்சிரும். இதுக்குள்ளே ஒரு த கத்திரி செடி தானாகவே முளைச்சி வந்து நல்லா காய்ச்சிட்ருக்கு. நல்லா அழகாக பூ பூத்துருக்கும். இது நல்லா ஒரு பிங்க், டார்க் பிங்க் அரளி. இது சாமிக்கு தேவையான அளவுக்கு பூ இருக்கும் இதில். இதில் வந்து காலிஃப்ளவர் நாற்று போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். பாப்போம் எப்படி முளைக்குதுன்னு. இது செம்பருத்தி பூ. அழகாக சிரிச்சிட்டு இருக்காங்க.
இது சப்போட்டா, இப்போதான் நல்லா துளிருது, நல்லா துளுத்து வருது, நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது தட்டக்காய். தட்டக்காய் சீசன் முடிஞ்சிருச்சு. நீ அடுத்தது விதை போடணும். பீன்ஸு இதுவும் முடிஞ்சிருச்சு. இது பீன்ஸை வந்து நாங்கள் இதில் போட்டிருக்கேன், ட்ராகன் ஃப்ரூட்டுக்குள்ளே போட்டிருக்கேன். ஏன்னா ட்ராகன் ஃப்ரூட் வந்து காய்க்க இன்னும் ஒரு வருஷம் ஆகும். அது வரைக்கும் அந்த இடத்த வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி ஊடு பேராக போட்டிருக்கேன். இது வந்து நந்தியாவட்டை, நிறைய முட்டு வச்சிருக்கு, முட்டு இருக்குது. இது வந்து மனோரஞ்சித பூ முட்டு இருக்குது. மனோரஞ்சித பூ எல்லாமே நிறைய முட்டு இருக்குது. இது வந்து பர்பரா செடி. இது புளிக்குமா இனிக்குமான்னு தெரியல, இன்னும் ஒரு காய் கூட வரல. இப்போ செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துட்டு இருக்குது. காய் வைக்கும் போது நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது பவளமல்லி, நல்லா துளுத்து வருது இப்போதான். பவளமல்லி நல்லா துளுத்து வருது. இது சம்மங்கி, சம்மங்கி போட்டிருக்கோம். நல்லா இலை பெருசு பெருசாக நல்லா வந்திருக்கு. இன்னும் பூ வைக்கல. இது வந்து தூதுவளை, நான் அப்பப்போ வெட்டி ரசம் வச்சுருவோம். இதே அளவுலேயே தான் வச்சுருக்கிறது, பெருசாக வர விடுறதுல முள் குத்துதுன்னு. இது வந்து ஆரஞ்சு, நல்லா கீழே இருந்து நல்லா துளிர் எவ்வளோ புஷ்ஷியாக வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இதுக்குள்ளேயும் கீரை போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இந்த கீரையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் கீரை போடுவேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ட்ரம்மு இந்த செடி காய்க்கிற வரைக்கும் வேஸ்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் அதில் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதுதான் நாங்கள் Maadithottam. இன்னும் நிறைய செடி வைக்கணும்னு ஆசை. ஒன்று ஒன்றா இப்போ தான் டெவலப் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய அளவில் ஃபுல்லாக மாடி ஃபுல்லாக செடி வைக்கிற அளவுக்கு ஆசை. கண்டிப்பாக வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன்.